அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். நிறைய நேயர்கள் சொல்கிற ஒரே விஷயம், ஏன் கரூர் விஷயமா ஒரு பதிவும் நீங்கள் வெளியிடலை, தயவு செய்து உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம முதலமைச்சர் வந்து ஒரு பாயிண்ட்டை சொன்னார் அந்த நேரத்தில். என்ன சொன்னார்னா, ஒரு தலைவன் தொண்டர்கள் சாவறத விரும்புவாங்களா? இது எனக்கும் அந்த மக்களுக்கும் அந்த நேரத்தில் கன்வின்சிங்காக இருந்தது. மக்களுக்கு வந்து சந்தேகங்கள் வந்து அந்த இடத்துல வலுவடைஞ்சிருக்குது. என்ன காரணம்னா, ஆறு காரணங்கள் வந்து நான் முதலமைச்சர் பார்வைக்கு கொண்டு வரணும்னு விருப்பப்படுறேன். முதல் பார்வை, தமிழக அரசாங்கம் ஏன் சிபிஐ விசாரணை வேண்டான்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா தவெக சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போட்டதால எதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும், மடியில தான் கனம் இல்லையே, அப்புறம் ஏன் முதலமைச்சர் பயப்படுறாரு? ரெண்டாவது விஷயம் என்னன்னா, உண்மையாலுமே வந்து நாற்பத்தோரு பேர் மிதிப்பட்டு தான் இறந்தார்களா? மூன்றாவது விஷயம், விஜயை கரூர்லேருந்து சென்னைக்கு போங்கன்னு சொல்லி அம் அனுப்பி அந்த காவல் அதிகாரி பேர் என்ன? ஏன் அந்த நேரத்தில் வந்து அந்த அரசாங்கம் வந்து நாங்கள் தான் விஜய் இந்த இடத்த விட்டு போக சொன்னோம், இது மேலும் வந்து கிரிட்டிக்கல் ஆகும் வந்து ஏன் அந்த நேரத்தில் சொல்லலை? ஏன்னா விஜய் மக்களை விட்டு ஓடி போயிட்டாரா தான் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நான்காவது விஷயம் என்ன ஒன்று சொல்றேன்னா, அவசர அவசரமாக அந்த நாற்பத்தோரு பேர் வந்து பத்து மணி நேரத்தில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணது மக்களுக்கு மிகுந்த சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஐந்தாவது இடம் என்னன்னு வந்து பார்க்க போனால், அதாவது நம்ம முதலமைச்சர் ஒரு தனி நீதிபதியை வச்சு விசாரணை வந்து குழு அமைச்சிட்டார். அதே நேரத்தில் கோர்ட்டும் தானாக முன் வந்து வந்து அந்த விசாரணை எடுத்து விஜயை வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறது. இது சுப்ரீம் கோர்ட்டில் கேட்டிருக்கிறாங்க, எப்படி அதை வந்து எடுத்து பண்ணலாம்னு சொல்லி அந்த கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. ஆறாவது என்ன ஒரு கேட்குறாங்கன்னா, பாதிக்கப்பட்டவங்களாம் முதலமைச்சர் பத்து லட்சம் கொடுத்தார்ல, ஒன்று அவர் கொடுத்துருக்கலாம், இல்லை துணை முதலமைச்சர் கொடுத்துருக்கலாம், இல்லை கலெக்டர் மூலமாக கொடுத்துருக்கலாம். நைட்டு ஒரு மணிக்கு அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க வந்த முதலமைச்சர் இதை வந்து என்னென்னா வந்து பதவியிலே இல்லாத செந்தில் பாலாஜி மூலமாக மக்களுக்கு வந்து அந்த அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் பத்து லட்சம் கொடுத்தது மிகுந்த சந்தேகத்தை வலுவடையுது. இந்த சந்தேகங்கள்லாம் மக்களுக்கு ஏற்பட காரணம் என்னன்னா, இதற்கு முதலமைச்சர் பதில் சொல்லுவாரா? இதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. மக்களுடைய கருத்தை தான் வந்து முதலமைச்சர் பார்வைக்கு கொண்டு வந்திருக்கிறேன். மக்களை சிந்திங்க, செயல்படுங்க. ஜெய்ஹிந்த்.